Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வர வாரத்துக்கான வார ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். வர வாரம் என்ன தேதியிலிருந்து என்ன தேதி வரைக்குங்கிறத பார்க்கலாம். வரக்கூடிய வாரம் பிப்ரவரி மாதம் 12ஆம் தேதி திங்கக்கிழமை ஸ்டார்ட் ஆகி பிப்ரவரி மாதம் 18ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் வார ராசி பலன் வந்து பார்க்க போகிறோம். இந்த வாரம் கிரகங்களுடைய அமைப்பு இந்த மாதிரி தான் அமைஞ்சிருக்கு. நவக்கிரகங்கள் இந்த மாதிரி அமைஞ்சதுனால அடுத்த 7 நாட்கள் ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த மாதிரியான பலன்கள் மட்டுமே கிடைக்க போகுது. ஸோ என்ன பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத வாங்க இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்கலாம். பிப்ரவரி மாதத்தில் இரண்டாவது வாரத்தில் திருக்கணித பஞ்சாங்கப்படி நாளையிலிருந்து நவக்கிரகங்களுடைய சஞ்சாரம் பார்க்கும்போது சூரியன் மகர ராசியில் அமர்ந்திருக்கிறாரு. 13ஆம் தேதி கும்பத்துக்கு பின்னாடி மாற போறாரு. செவ்வாய் மகர ராசியில அமர்ந்திருக்கிறாரு. புதனும் மகர ராசியில இருக்கிறாரு. மேஷத்துல குரு சஞ்சாரம் செய்ய போறாரு. சுக்கிரன் தனுசு ராசியில அமர்ந்திருக்கிறாரு. 11ஆம் தேதி அன்னைக்கு மகரத்துக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இடம் பயிர்ந்துட்டாரு. அதனால இனி மகரத்திலே தான் இருக்க போறாரு. கும்பத்துல சனி, மீனத்துல ராகு, கன்னியில கேது என கிரகங்களுடைய சஞ்சாரம் இந்த வாரம் முழுக்க இந்த மாதிரி தான் அமைஞ்சிருக்கு. இந்த வாரம் மற்றபடி பெரிய கிரகமாற்றம் எதுவும் கிடையாது. அதே போல சந்திரன் இந்த வாரம் மகரம், கும்பம், மீனம், மேஷம் ஆகிய ராசிகள்ல பயணம் செய்கிறாரு. அதனால ரிஷபம், மிதுனோ, கடகம், சிம்மம் ஆகிய ராசிகளுக்கு சந்திராஷ்டமம் இருக்கு. அப்ப ரிஷப ராசிக்காரங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால இந்த 7 நாள் கவனமும் தேவை. இந்த வாரம் கிரகங்களுடைய சஞ்சாரம், கூட்டணி, பார்வை இதெல்லாத்தையுமே இப்போ பார்த்துட்டோம். இனி வரக்கூடிய இந்த 7 நாட்கள் ரிஷபராசிக்காரங்க உங்களுக்கு என்ன மாதிரியான அதிர்ஷ்டம் அதிகரிக்கும், சுபவிரை செலவு வருமா என்பதை எல்லாம் இப்போ இந்த வீடியோவில் வந்து டீட்டெயில்டாக வந்து பார்க்கலாம். வாங்க தெரிஞ்சுக்குவீங்க. கலைநயம் மிளிரக்கூடிய சுக்கிரனை அதிபதியாக கொண்ட ரிஷபராசியில் பிறந்த அன்பர்களுக்கு நாளையிலிருந்து இந்த 7 நாட்களும் சூரிய பகவான் உங்க ராசிக்கு 9, 10வது இடத்துல இருக்க போறாங்க. அந்த ஒரு காரணத்தினால உங்க ராசிக்கு இந்த 7 நாளும் வியாபாரம் செய்பவர்களுக்கு வியாபாரம் மிகப்பெரிய அளவில் வெற்றிகரமாக நடக்குங்க. வியாபாரம் வெற்றிகரமாக நடந்து உங்களை வியக்க வைக்கிற அளவுக்கு லாபம் கிடைக்கும். அதனால வியாபாரத்தில் முழு மூச்சோடு ஈடுபடணும். வியாபாரத்தை எப்படி பெருக்கணும், வியாபாரத்தை என்ன மாதிரியெல்லாம் டெவலப் பண்ணுமோ அதை எல்லாமே இந்த 7 நாள் பண்ணலாம். வியாபாரம் தொடர்பாக நீங்கள் எது பண்ணாலும் அது வெற்றிகரமாக உங்களுக்கு நடந்து முடியும். அதே போல் மேல் அதிகாரிகள் வந்து உங்களுக்கு பாராட்டு வந்து கொடுப்பாங்க.
உத்தியோகத்தில் இருக்கிறவங்க உத்தியோகத்தை இனி உற்சாகமாக வேலை செய்யுங்க. என்ன உத்தியோகமாக இருந்தாலும் அதை பெருசாக வந்து நீங்கள் யோசிக்க வேண்டாம். உத்தியோகத்தில் உங்களுக்குன்னு கொடுக்கப்படக்கூடிய வேலைகளை நீங்கள் ரொம்ப சந்தோஷமாக செய்தீங்கன்னா மேல் அதிகாரிகளுடைய பாராட்டு உங்களுக்கு கிடைக்கும். ஸோ வியாபாரம் செய்பவர்களுக்கும் சரி, உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கும் சரி, சூரிய பகவான் 9, 10வது இடங்களில் இருக்கிறதுனால அதிர்ஷ்டமாக கருதப்படுது. அதனால் இந்த 7 நாளும் உத்தியோகத்தில் இருக்கிறவங்க சந்தோஷமாக வேலையை செய்யணும். வியாபாரத்தில் இருக்கிறவங்க வியாபாரத்தை பெருசு பண்ண முயற்சி பண்ணும். அதை விட இந்த 7 நாளும் கேட்ட இடத்துல பணம் உங்கள் கைக்கு கிடைக்கும். கேட்ட இடத்துல பணம் உங்கள் கைக்கு வந்து சேரும். அதனால் பணம் வந்து நீங்கள் பேங்க்கில் கேட்குறதா இருந்தால் கூட கேட்கலாம். நிறைய பேர் லோனுக்கெல்லாம் வந்து ட்ரை பண்ணிகிட்டு இருப்பீங்க. அந்த லோனுக்கு ட்ரை பண்ணுறதெல்லாம் இந்த 7 நாள் ட்ரை பண்ணி பாருங்கள். திங்கள்ல இருந்து வெள்ளிக்கிழமைக்குள்ளே ஏதாவது ஒரு நாள் நீங்கள் ட்ரை பண்ணும்போது நிச்சயமாக உங்களுக்கு பணம் வந்து கிடைக்கும். பேங்க்கில் மட்டும் கிடையாது, வேறு யார்கிட்டையாவது அஃபிஷியலாக வந்து கேட்கணும்னு நீங்கள் நான் நினச்சிங்கன்னா கூட கேட்கலாம். கேட்ட இடத்துல பணம் கைக்கு வந்து சேரும். காரணம் வந்து சூரியன் வந்து 9, 10வது இடத்துல இருக்கிறாரு. அப்போ இருக்கும்போது பணம் உங்களுக்கு கேட்ட இடத்துல கிடைக்கும் அப்படிங்கிறது தான் வந்து நீதி. அந்த நீதிக்காக தான் கேட்ட இடத்துல பணம் கிடைக்கும் அப்படிங்கிறத வந்து சொல்கிறேன். ஆக மொத்தம் சூரியனால் இந்த 7 நாளும் உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான பலன் வந்து கிடைக்கும். சூரியனை தொடர்ந்து அடுத்ததாக சந்திர பகவானுடைய நகர்வுகள். சந்திர பகவான் வந்து சந்திராஷ்டமம் கொடுக்கிற மாதிரி இடப்பெயர்ச்சி அடைந்திருக்கிறாரு. சந்திர பகவானுடைய சஞ்சாரம் இந்த மாதிரி இருந்தாலும் தொழில்துறையில ஏற்ற இறக்கமான பலன்களை கொடுப்பாரு. அதனால பெருசா நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நீங்க பிளான் பண்ணி ஒவ்வொரு விஷயம் பண்ணீங்கன்னா ஏற்ற பலன் கிடைக்கும். பிளான் பண்ணாமல் பண்ணீங்கன்னா இறக்கமான பலன் கிடைக்கும். மற்றபடி சந்திரனால வேற எதுவும் உங்களுக்கு பெருசாக தொந்தரவு வராது. ஸோ சந்திர பகவான் வந்து சந்திராஷ்டம இடத்துல நகர்ந்து இருந்தாலும் பெரிய அளவில் உங்களுக்கு பாதிப்பு இருக்காது என்று தான் சொல்லப்பட்டிருக்கு. ஸோ சூரியன் ஆகட்டும் சந்திரன் ஆகட்டும் இவங்க 2 கிரகங்களுமே உங்களுக்கு சுபமான பலன்களை இந்த 7 நாளுக்கு கொடுக்க போகிறாங்க. இந்த 2 கிரகங்களை தொடர்ந்து அடுத்ததாக செவ்வாயோடைய நகர்வுகள் வந்து 9வது இடத்துல இருக்க போகுது. இதனால உங்க ராசிக்கு அடுத்த 7 நாட்கள் அடுத்தவர் பேச்சை கேட்டு அதிக பணம் முதலீடு செய்யாதீங்க. உங்க மனசுக்கு தோணும் இந்த முதலீடு செய்தால் கரெக்டாக இருக்கும் அப்படின்ட்டு உங்க மனசுக்கு தோணக்கூடிய பணத்தை வந்து முதலீடு பண்ணுங்க. உங்க மனசுக்கு என்ன தோணுதோ அதை மட்டும் பண்ணுங்க. எக்ஸ்ட்ராவா வந்து எதையும் பண்ணாதீங்க. அடுத்தவங்க 1000 சொல்லுவாங்க, அவங்கெல்லாம் பேச்சு கேட்டு பணத்தை முதலீடு பண்ணி மாட்டிக்கொள்ளாதீங்க. பணத்தை முதலீடு பண்ணக்கூடிய விஷயத்துல மட்டும் கவனமாக இருங்க.
அதே போல் கொடுக்கல் வாங்கல்ல கூட அலட்சியமாக இருக்கக்கூடாது. ஒரு ரூபா கொடுக்கறதுனாலும் சரி, வாங்குறதா இருந்தாலும் சரி, கரெக்டாக வந்து வாங்கணும். இல்லைன்னா அவ பெயர் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. செவ்வாய் 9வது இடத்துல இருக்கிறதுனால இந்த மாதிரியான எச்சரிக்கை உங்களுக்கு விடுக்கப்பட்டிருக்கு. செவ்வாயை தொடர்ந்து அடுத்ததாக புதனும் வந்து 9வது இடத்துல இருக்கிறாரு. செவ்வாய் ஆல்ரெடி இருக்கக்கூடிய இடத்துல புதனும் சேர்ந்திருக்கும் போது சும்மா சொல்லக்கூடாது. வார மத்தியில் தொழில் வந்து மிக சிறந்த முறையில் நடக்கும். அதனால் செவ்வாயுடைய அமைப்பில் நீங்கள் கரெக்டாக முதலீடு பண்ணிங்கன்னா புதனுடைய அமைப்பில் உங்களுக்கு நல்ல லாபம் வந்து கிடைக்கும். வியாபாரத்தில் மிக நல்ல லாபம் பார்க்கறதுக்கு உண்டான வாரம் தான் இந்த வாரம். அதே நேரத்தில் செலவுகளும் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன் ஒரு பக்கம் கட்டுமீறி போகும். அதனால் செலவுகள் பண்ணக்கூடிய விஷயத்தில் மட்டும் கரெக்டாக இருங்க. தேவையான செலவு, தேவையற்ற செலவு அப்படிங்கிறதெல்லாம் கால்குலேட் பண்ணுங்க. ஸோ அந்த மாதிரி செலவை வந்து பண்ணுங்க. செலவை பிரித்து பண்ணிங்கன்னா செலவுகள் வந்து கட்டுக்குள்ளே வைத்திருக்க முடியும். புதனால் உங்களுக்கு லாபம் ஒரு பக்கம் கிடைத்தாலும் இன்னொரு பக்கம் செலவாகும் என்று எச்சரிக்கையை விடுக்கப்பட்டிருக்கு. அதனால் செலவு பண்ணக்கூடிய விஷயத்தில் மட்டும் கேர்ஃபுல்லாக இருந்துக்குங்க. அதுக்கப்புறமா புதனை தொடர்ந்து குரு பகவான் வந்து 12வது இடத்துல இருக்கிறாரு. இதனால் உங்கள் பக்கத்தில் இருப்பவர்களே பொறாமையால் உங்களை பொசுக்க நினைப்பாங்க. அதனால் கூட இருக்கிறவங்க நல்லவங்கன்னு நம்பி உங்களோட ரகசியங்களை அவங்கக்கிட்ட ஷேர் பண்ண வேண்டாம். உங்களுடைய ரகசியங்கள், உங்களுடைய வளர்ச்சி உங்களுக்கு தெரிந்தால் மட்டும் போதும். பக்கத்தில் இருக்கிறவங்க, நண்பர்கள் என யார்கிட்டையும் எந்த விஷயத்தையும் சொல்ல வேண்டாம். ஏன்னா உங்கள் பக்கத்தில் இருக்கிறவங்களே பொறாமையால் பொசுக்க நினைக்கும் போது அதை சொல்கிறதுனால மேலும் பொறாமை அடைந்து உங்களை பொசுக்குவாங்க. தயவு செய்து அந்த மாதிரி எதையும் ஷேர் பண்ண வேண்டாம். தொழில்துறையில் இருந்த எதிர்ப்புகள் காணாமல் போகும். தொழில்துறையில் நீங்கள் இப்போ புதிய தடத்தை பதிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைக்கும். ஸோ குரு பகவான் 12வது இடத்துல இருக்கிறதுனால கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும் என்று உங்களுக்கு எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கு. அதுக்கப்புறமா சுக்கிரன் 8, 9வது இடத்துல இருக்கிறாரு. இதனால் வீடு கட்டுவதற்காக நிலம் வாங்குறதுக்கு முயற்சி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அதுக்கெல்லாம் வந்து உங்களுக்கு தடையே இல்லாமல் பலன் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் பேசக்கூடிய பேச்சுக்களுக்கு வெளிவட்டாரத்தில் செல்வாக்கானது அதிகரிக்கும். அதுவும் உங்களுக்கு வியாபாரம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வெற்றிகரமாக நடக்கும். ஸோ வியாபாரத்தில் நீங்கள் என்ன வேணாலும் செய்யலாம். ஸோ சுக்கிரனும் 8, 9 இருக்கிறதுனால வியாபார ரீதியாக உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும் என்று தான் சொல்லப்பட்டிருக்கு. ஸோ சுக்கிரனை தொடர்ந்து கடைசியாக சனி பகவான் 10வது இடத்துல இருக்கிறாரு. இதனால் பண பரிவர்த்தனையில் எச்சரிக்கையாக இருக்கணும். ஃபஸ்ட்டே நான் சொன்னது போல் குடுக்கல் வாங்கல்ல கவனமாக இருந்துக்கிட்டிங்கன்னா பண பரிவர்த்தனையிலையும் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. குடும்பத்தில் கூட எவருக்கேனும் மருத்துவ செலவு செய்ய வேண்டிய சூழ்நிலை வரும். அதனால் மருத்துவ செலவு செய்யக்கூடிய விஷயத்தை வந்து பார்த்துக்குங்க.
வாகனங்களில் போகும்போது கவனமாக ஓட்டிக்கொள்ளுங்க. காரணம் என்னென்னா, உங்களுக்கு சனி வந்து 10வது இடத்துல இருக்கிறதுனால 10 விதமான பிரச்சனைகளை கொடுப்பாரு. அதில் மெயினாக வாகனங்களில் செல்லும்போது கவனமாக இருக்கணும் என்று எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு. அதனால் கவனமாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இருங்க. ஸோ மொத்தத்தில் இந்த வாரம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கிரகங்கள் இந்த மாதிரி அமைஞ்சதுனால இந்த மாதிரியான பலன் தான் வந்து உங்கள் ராசிக்கு கிடைக்க போகுது. ஸோ இந்த வாரம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து நோட் பண்ணியிருப்பீங்க. நோட் பண்ணதுக்கேற்ப இந்த வாரம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நடந்துக்குங்க. இந்த வார ராசி பலனை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் தெரிஞ்சு அவங்களும் பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் ரிஷப ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த வார பலன் என்னங்கிறத இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப அவங்களும் நடந்து பயனடையட்டும். கண்டிப்பாக வந்து வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கக்கூடிய ரிஷப ராசிக்காரங்களும் உங்களை போல் பார்த்துட்டோம். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. நான் போடுற அப்டேட்டான மற்ற வீடியோக்களை எல்லாம் அப்போ தான் நீங்கள் உடனுக்குடனே தெரிந்துக்க முடியும். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக வேறொரு புதிய தகவல்களோடு மீண்டும் இன்னொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.